வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிட நிலையம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிட தேனி சிவா. நம்ம ஏற்கனவே பாலகிரக தோஷத்தை பற்றி தலைப்பில் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதாவது நட்சத்திரங்களும் பிறந்த குழந்தைகளுக்கு பாலகிரக தோஷம் எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது, எவ்வாறு அந்த தாக்கங்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அவிட்டம் 4ஆம் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பிதாவுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சொல்லுவாங்க, குழந்தை பிறந்துச்சுங்க தகப்பனை வந்து கொண்டுட்டு வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னுட்டா அது வந்து ஒரு இயற்கையான விஷயங்களே தவிர இது வந்து அந்த குழந்தை பிறந்ததுனால தான் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம அப்படியே தவறாக நினைக்க வேண்டாம். இந்த பாலகிரக தோஷம் என்பது எல்லா நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா நட்சத்திரமுமே பாலகிரக தோஷம் ஏற்படுமானா அப்படி கிடையாது. ஒரு சில நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் பாலகிரக தோஷம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில நட்சத்திரங்களுக்கு குறுகிய காலங்களும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அதிக காலங்களும் கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதில் அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பிதாவுக்கு வந்து மரணம் அடையும் அப்படின்னு சொல்லி பிதாவுக்கு வந்து கண்டம் ஏற்படும், பிதானா தகப்பனாருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் சதயம் 1ஆம் பாதம், 1ஆம் பாதம் வந்து தாய் மாமனுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குமாங்க. பாருங்க, எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது 27ல். சதய நட்சத்திரம் வந்து தாய்மாமனுக்கு திடீர்னு அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் கொடுக்குமா. அது எப்படி கொடுக்குங்க? சொல்லுவாங்களா, லாட்டரி வந்துருக்குங்க, தங்கச்சிக்கு பையன் பிறந்துச்சு, இல்லை அக்காவுக்கு பையன் பிறந்துச்சு, அக்காவுக்கு பொண்ணு பிறந்துச்சு, அக்காவுக்கு மக பிறந்திருக்குங்க, தாய்மாமாவுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதுதான் அந்த விஷயம் வந்து வேற ஒன்றும் இல்லை. அதுதான் திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண் குழந்தையாக இருந்தால் தாய்மாமனுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் 2, 3, அதாவது 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா 10 நாட்கள் நோய் நொடி பீடை. இந்த சதய நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்துக்கு தாய்மாமனுக்கு அதிர்ஷ்டமும், 2, 3ல் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து நோய் நொடி பீடை ஏற்படுகிறது. 4ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு 3 நாட்கள் வரைக்கும் அந்த பாலகிரக தோஷம் என்பது ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் புரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு மாமாவுக்கு தோஷம் உண்டாகுமா. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மாமனுக்கு தாய் மாமனுக்கு தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோல் புரட்டாதி 2ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு 16 நாட்கள் வந்து அந்த தோஷம் ஏற்படுகிறது. 3ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு 81 நாட்கள். இப்போ அந்த சதயமும் புரட்டாதியும் கிட்டத்தட்ட அந்த 7, 8 பாதங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக தோஷம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து பிணிப்பிடை ஏற்படும். ஆனால் தாய் மாமனுக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் மற்ற நட்சத்திரங்கள்லாம் அந்த மாதிரி இல்லாமல் இந்த சதயம் புரட்டாதிக்கு மட்டும் இப்படி ஒரு அம்சத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முன்னோர்கள் நமக்கு கொடுத்த விஷயங்களை நம்ம இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான்.
அந்த சித்தர்கள் எழுதி வச்ச நூல்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம படித்த விஷயங்கள், இதுதான் கொடுத்துட்ருக்கப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது நம்ம எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நம்ம ஈடுபட்டோம்னா சரியாக வரும் என்பதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுபோல் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகள் என்பது எவ்வளோ காலங்கள் இருக்கிறது, இந்த வழிபாடு முறைகள் என்ன செஞ்சால் இந்த பாலகிரக தோஷத்துலேருந்து நம்ம வெளிவர முடியும் அப்படின்றத நான் அந்த வீடியோவோட கடைசி இன்னும் 2-3 விஷயங்கள் நட்சத்திரங்கள் இருக்கிறது, அது முடிஞ்சதுமே கடைசியாக சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். அந்த வழிபாடு முறைகள் என்பது இப்போ நம்ம குழந்தை பிறந்தால் ஒரு 30 நாளைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, வழிபாடு பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமையும் கூட நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எளிமையாக மனதில் ஒரு கோயிலவோ அல்லது ஒரு இடத்தவோ நினைத்து அங்கே நம்ம வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பாலகிரக தோஷத்துலேருந்து விடுபட்டு இந்த இக்கட்டான சூழல்கள்லாம் வருது இல்லைங்களா நட்சத்திரத்தில், அதிலெல்லாம் இருந்து வெளிவர முடியும் அப்படின்றது என்னுடைய ஜோதிட ஆய்வு. நம்ம இந்த 27 நட்சத்திரங்கள் முடித்து ரேவதி நட்சத்திரம் கடைசியாக வரும்போது ரேவதியும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகள் என்ன செய்யணும், எந்த கோயிலில் வழிபாடு பண்ணணும், அதை எந்த கோயிலை மனதில் நினைத்து வழிபட்டால் இந்த பாலகிரக தோஷம் வந்து நீங்கும் அப்படின்றத கடைசியாக சொல்கிறேன். அது வரைக்கும் பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.